சப்ளிமெண்ட்ஸோட ரிசல்ட் ஷேர் ஷேர் பண்ண நோனி நீம் ஆலோவேரா ஸோ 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 இது வந்து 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 நான் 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 எடுத்துக்கிட்டேன் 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 என்ன அப்படின்னா அப்படின்னா ரிலேட்டட் அதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு இந்த மாதிரி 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 எனக்கு எனக்கு அதுக்கு சப்ளிமெண்ட்ஸ் சார் சார் ஸ்கிரீன் பண்ணி காட்டலாமா கிடைக்குமா ஆ ஓகே எஸ் சார்

தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிற டைம்ல ஸ்டார்டிங்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மியா தான் இருந்தது பட் ஆனா அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி மாதிரி தெரிஞ்சது நான் வந்து என்னோட அப்ளைன்ஸ் கிட்ட வந்து கேட்டேன் எனக்கு வந்து நம்ம எனக்கு மேல பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்ல கண்டிப்பா அதை எடுத்த சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆனா நம்ம சரியான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும் ஏன்னா நம்ம வந்து எடுத்துக்கிற சப்ளிமெண்ட்ஸ் கரெக்டா எடுத்துக்காம இருக்கும்போது ரிசல்ட் அப்படிங்கிறது வராதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன் சோ அவங்களுமே இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா கரெக்டானதான் எடுத்துக்கிறீங்க சோ இதை கன்னியூ பண்ணுங்க கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும் சொல்லியிருந்தாங்க சோ அதுக்கப்புறமா நான் அசைன்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் ரெகுலரா பண்ணேன் பட் அதை எடுத்துக்கிற டைம்ல எனக்கு இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகற மாதிரி தெரிஞ்சது பட் இருந்தாலுமே நான் வந்து ஹோப் விட்டுறாம ஒரு மூணு மாசம் நம்ம தொடர்ந்து எடுத்து பார்க்கணும் அப்பதான் கண்டிப்பா ரிசல்ட் வரும் எடுத்துக்கிட்டேன் சோ அந்த மாதிரி எடுத்துக்கும்போது தோ இந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைஞ்சது சோ தோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்லி ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளீன் ஆன மாதிரி இருந்தது பட் அதுக்கப்புறம் திரும்பியுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரியும் அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து ஏதோ இதுல கிளியரா தெரியும் என்ன மாதிரி இருந்தது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சோ இந்த மாதிரி வந்து ஸ்கின்ல இருக்கும் எனக்கு கைலாண்டு வந்து கால்ல அப்புறம் முதுகில் இன்னும் நிறைய இடத்துல இருந்தது சோ இந்த மாதிரி சோ இதுக்கு இப்போ நான் த்ரீ மந்த்ஸ் தொடர்ந்து எடுத்துக்கும் போது இப்போ என்னோட கை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளியரா இருக்கு சோ இதுக்கு நான் பிளஸ் அஷ்யூர் சோப் அந்த ஃபுட் பேச்சஸ்மே எடுத்துக்கிட்டேன் சோ ஃபுட் பேச்சஸ் எனக்கு எடுத்துக்கும் போது கூட ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண ஃபுட் பேச்சஸ்மே நான் வந்து காட்டுறேன் சோ ஸ்டார்டிங்ல எனக்கு இந்த மாதிரி வந்து ரொம்ப நிறையவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்தது சோ ஆனா இதுக்கப்புறமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்க எனக்கு எனக்கு இல்ல இப்ப லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிட்டது ஸோ ஒரு சிக்ஸ் டேஸ் பிஃபோர் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குறைஞ்சிருக்கு சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் தொடர்ந்து இந்த மாதிரி எனக்கு சப்ளிமெண்ட்ஸ் வந்து ரிசல்ட் நடுவில வராதப்ப எனக்குமே தோணுச்சு ஒரு வேலை நம்ம சரியா எடுத்துக்கலையோ சரி நம்ம ஏன்னா ஒன் இயர் பேக் என்னோட சிஸ்டருக்குமே இந்த ப்ராப்ளம் இருந்தது அவங்க வந்து நாட்டு மருந்து எடுத்துக்கிட்டாங்க ஆனா அவங்களுக்கு அது இல்லை இப்போ வரைக்கும் அதோட எஃபர்ட்ஸ் இருக்கு இப்போ வரைக்கும் அந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க நாட்டு மருந்து அவங்க எடுத்துட்டு இருக்காங்க நம்ம அது ட்ரை பண்ணி பாக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மைண்ட் செட் டவுன் ஆச்சு இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி யாருக்கு டவுன் ஆனாலும் நீங்க எப்பவுமே ஹோப் அப்படிங்கிறது விட்டுறாதீங்க கண்டிப்பா நம்ம சப்ளிமெண்ட்ஸ்க்கு ரிசல்ட் கிடைக்கும் ஆனா அதனால கரெக்டான வேலை எடுத்துக்கணும் சோ அந்த மாதிரி எடுத்துக்கணும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் அப்படி கிடைக்கும் சோ இப்ப இதுக்கு நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் திரும்ப கூட சொல்றேன் சோ நோனி நீம் கேனோடர்மா அலோவரா இந்த நாலு சப்ளிமெண்ட்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன் இதுல நோனி நேம் வந்து பாத்தீங்கன்னா பிஃபோர் ஃபுட்டு கேனோடர்மா அலோவரா ஆஃப்டர் ஃபுட்டும் எடுத்துக்கிட்டேன் சோ இது வந்து உங்க அப்ளைன்ஸ் கிட்ட கேட்டு எந்த டைம்ல நீங்க எடுக்கலாம் பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட் அவங்க கிட்ட கேட்டு நீங்க எடுத்துக்கோங்க பிளஸ் ஃபுட் பேச்சஸ் இதுவுமே நான் யூஸ் பண்ணா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிளியரான வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கின் அப்படிங்கிறது இருக்கு சோ எனக்கு இதை வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு